வணக்கம், நான் உங்கள் தாரா. இது My Dear Demon அத்தியாயம் 79. தீரன் தியாவின் அருகில் உட்கார்ந்தவன் அவளது கைகளை தன் கைகளுக்குள் பிடித்து கொண்டான். அவனது கண்களிலிருந்து கண்ணீர் கசிய, பூனைக்குட்டி உனக்கு எதுவும் ஆகாதுடி, உனக்கு எதுவும் ஆக விடமாட்டேன். என் மேல உனக்கு கோபம் இருக்கா? இருந்தா வந்து என்னை அடிச்சுக்கோடி, ஆனா கண் முழிச்சு மட்டும் வந்துடுடி என்று தீரன் சொல்ல தியாவிடம் எந்த அசைவும் இல்லை. தீரன் அவளது நெற்றியில் முத்தமிட தியாவின் கண்களில் இருந்து கண்ணீர் கசிந்தது. தீரன் அவளது காதோரமாக குனிந்தவன், லவ் you பூனைக்குட்டி என்று சொல்லியவனது கண்களிலிருந்து கண்ணீர் ததும்ப தன்னை கட்டுப்படுத்த முடியாத தீரன் உடைந்து அழுதுவிட்டான். யாருக்காகவும் சிந்தாத தீரனது கண்ணீர் இன்று தியாவிற்காக அருவியாக கொட்டியது. தீரனது கண்ணீர் துளிகள் தியாவின் கன்னங்களில் விழவும் அவளது உடலில் அசைவு ஏற்பட்டது. பல்ஸ் ரேட் ஏறி இறங்க ஆரம்பிக்க அதை கவனித்த செவிலியர் ஓடிச் சென்று மருத்துவரை அழைத்து வந்தார். நீங்க பேசிட்டே இருங்க மிஸ்டர் தீரன் என்று தீரனிடம் சொன்ன டாக்டர் தியாவிற்கு சிகிச்சை அளித்து கொண்டிருக்க தீரன் குனிந்தபடி தியாவின் காதில் பேசிக்கொண்டே இருந்தான். சற்று நேரத்தில் பல்ஸ் ரேட் நார்மலாகவும் தியா மெல்ல கண் விழித்தாள். கண் விழித்து தீரனை பார்த்த தியாவின் கன்னங்களை தன் கைகளால் பிடித்து கொண்டவன், பூனைக்குட்டி நான் சொன்னேன்ல உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு என்று சொல்லவும் தியா ஆமாம் என்று கண்ணை காட்ட அங்கிருந்த டாக்டர், சார் அவங்க பல்ஸ் ரேட் நார்மல் ஆயிடுச்சு, மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் சீக்கிரம் கொடுக்கணும், நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியேறுங்க என்று சொல்லி தீரனை வெளியே அனுப்பியவர்கள் தியாவிற்கு சிகிச்சைகளை செய்து கொண்டிருந்தனர். தன் கண்களை துடைத்து கொண்டு புன்னகையுடன் வெளியே வந்த தீரனை பார்த்த அனைவரும் என்னாச்சு தியாக்கு என்று கேட்க தாத்தா பதற்றமாக தீரனின் கையை பிடித்தார். தாத்தா தியாக்கு ஒன்றும் இல்லை, அவ பழிச்சிட்டா என்று தீரன் சொல்லவும், தீரா நான் சொன்னேன்ல அவ உன்னை விட்டு போக மாட்டா என்று சொல்ல, ஆமா தாத்தா அவ கண் முழிச்சு என்னை பார்த்தா தாத்தா, அப்புறம் டாக்டர்ஸ் பல்ஸ் ரேட் நார்மல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க என்று தீரன் சொல்லவும் இப்ராஹிம் தீரனை அணைத்து கொண்டவர், பையா சிஸ்டருக்கு நீ இருக்கப்போ ஒன்றும் ஆகாது என்று சொல்ல இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அதிதிக்கு தான் ஏமாற்றமாக இருந்தது. சற்று நேரத்தில் புன்னகைத்து கொண்டே வெளியே வந்த மருத்துவர், மிஸ்டர் தீரன் உங்க மிஸ்ஸஸ்க்கு இனிமே எதுவும் ஆகாது, அவங்களுக்கு கான்சியஸ் வந்ததுனால இதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் அவங்க உடம்பு அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, she will be all right என்று சொல்லவும் thanks doctor என்றான் தீரன். சிறிது நேரத்திற்கு பிறகு எல்லோரும் சென்று தியாவை பார்த்துவிட்டு வந்தனர். அன்று தியாவை ஐசியூவில் தான் வைத்திருந்தனர். நைட்டு யாராவது ஒருத்தவங்க மட்டும் ஸ்டே பண்ணா போதும் என்று நர்ஸ் சொல்லவும் ஏதோ யோசித்த அதிதி சற்றும் தாமதிக்காமல் நான் இங்கேயே இருந்து தியாவை பார்த்துக்கிறேன் என்று சொல்ல, இல்லை பரவாயில்ல அதிதி, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு மார்னிங் வாங்க, நான் நைட்டு தியாவை பார்த்துக்கிறேன் என்றான் தீரன். பரவாயில்ல தீரன், நான் இருக்கேன் என்று அதிதி நல்லவள் போல் நடிக்க ஏதோ யோசித்த தீரன், இல்லை வேணாம், பரவாயில்ல, நீங்க எல்லாம் போங்க, நைட் நான் இருக்கேன் என்று தீரன் எல்லோரையும் அனுப்பிவிட்டான். ஏமாற்றமடைந்த அதிதி தனக்குள்ளேயே திட்டம் போட்டு கொண்டு சென்றுவிட மற்ற அனைவரும் வீட்டிற்கு கிளம்பினர். தீரன் தனது லேப்டாப்பை வைத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலிலேயே வேலை பார்த்து கொண்டிருந்தான். சரவணன் தீரனுடனேயே இருந்து அவனுக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்க சரவணனை பார்த்த தீரன், நீ கிளம்பு சரவணா, தேவைப்பட்டா நான் கால் பண்றேன் என்று சொல்லவும், இல்லை பாஸ், நீங்க இங்க தனியா என்ன பண்ணுவீங்க, நான் இங்கே வெளியே இருக்க கெஸ்ட் ஸ்டேல போய் நான் தங்கிக்கிறேன், ஏதாவதுன்னா நீங்கள் ஒரு கால் மட்டும் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன், ஏன்னா ஒருத்தருக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க நர்ஸ் என்று சொல்லவும், சரி நீ போய் ரெஸ்ட் எடு என்று சரவணனை அனுப்பி வைத்தான் தீரன். தீரன் தனது லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது தியாவிற்கு திடீரென்று மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. அவளை பார்த்து பதறிய தீரன் ஓடிச் சென்று மருத்துவரை அழைத்து வரவும் அவர்கள் தியாவிற்கு சிகிச்சை அளிக்க பாவம் தீரன் தான் பயந்து விட்டான். சிகிச்சையை முடித்துவிட்டு பின்னர் தீரனிடம் வந்த டாக்டர், ஒன்றும் இல்லை மிஸ்டர் தீரன், அவங்களுக்கு சுவாசிக்கிற இடத்துல கொஞ்சம் வீக்க மாதிரி இருக்கு, ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, சரி பண்ணிடலாம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி இங்கேயே இருக்க வைக்கிறேன் என்று டாக்டர் சொல்லவும், இல்லை டாக்டர் பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன் என்றான் தீரன். Are you sure என்று டாக்டர் கேட்க, யா டாக்டர், நானே பார்த்துக்கிறேன் என்றான். அப்ப சரி, எமர்ஜென்சினா உடனே கூப்பிடுங்க, ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் அங்கிருந்து சென்றுவிட தீரன் தியாவின் அருகில் வந்தவன் அவளையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். தியா கண்விழித்து தீரனை பார்க்க தீரன் பேசாதே என்பது போல் செய்கை செய்தவன், நீ எதுவும் பேசாத, நானே பேசுறேன், நான் பேசுறதை மட்டும் கேளு போதும் என்று தீரன் சொல்ல தியா சரி என்பது போல் தன் கண்களை சிமிட்டினாள். அவள் கையை பிடித்து கொண்ட தீரன், ஏண்டி என்னை விட்டு போகணும்னு உனக்கு என்ன அவ்வளோ ஆசையா என்று தீரன் கேட்க தியா தன் புருவத்தை சுருக்கியவாறு இல்லை என்று தலையாட்டினாள். ஹேய், நான் சும்மா சொன்னேன், ரொம்ப ஸ்டெயின் பண்ணாத என்று சொன்ன தீரன், ஆமா எதுக்காக நீ என்கிட்ட சொல்லாம வெளியே போன என்று கேட்டான். தியா தன் கண்களை சிமிட்டி சாரி என்பது போல் சொல்லவும், சாரி கேட்டா எல்லாம் சரியாயிடுமா என்று முறைத்தான் தீரன். தியா தன் கண்களாலேயே கெஞ்சவும், இங்கே பார் பொண்டாட்டி, புருஷன் சொன்னா கேட்டுக்கணும் சரியா என்று தீரன் சொல்லவும் தியா புன்னகைத்தபடியே ம் என்று தலையாட்டினாள். இனிமே என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டல்ல என்று தீரன் கேட்க தியா அவன் கைகளை இறுக பிடித்து கொண்டவள் மாட்டேன் என்பது போல் கண்ணசைக்கவும் அவளது கைகளில் முத்தமிட்ட தீரன், ஏண்டி இப்படி என்ன பாடா படுத்துற என்று கேட்டான். தியா அவனை காதலோடு பார்க்க, போதுண்டி இப்படி என்ன பார்க்காத என்று தீரன் சொல்லவும் தியா இன்னும் அவனை ஆழமாக பார்க்கவும் அவள் அருகில் வந்தவன் குனிந்து அவளது நெற்றியில் முத்தமிட்டு, நீ சீக்கிரம் கியூராகி வா, இப்ப கண்ணை மூடி தூங்கு என்று தீரன் சொல்லவும் தியா மெல்லமாக சாரி என்று சிரமப்பட்டு சொன்னாள். எதுக்கு சாரி என்று தீரன் கேட்க தியா ஏதோ சொல்ல வர அவளை அவசரமாக தடுத்த தீரன், சரி சரி ஸ்டெயின் பண்ணாதே, எனக்கு புரியுது, சாரி சொன்னா மட்டும் என் கோபம் போகாது என்று தீரன் சொல்லவும் தியாவின் முகம் மேலும் சுருங்கியது. ஆமா, நீ பண்ணதை என்னால மன்னிக்க முடியலதான், வேற என்ன பண்றது, உன்னை உண்மையா லவ் பண்ணி வேற தொலைச்சிட்டேன் என்று தீரன் சொல்லவும் தியா தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். தீரன் சிரித்து கொண்டே, இது என்ன யூனிவர்சல் டிசைனா? அது எப்படிடி இந்த பொண்ணுங்க தப்பு பண்ணாலும் நாங்கள் தான் சாரி கேட்கணும், ஆண்கள் நாங்கள் தப்பு பண்ணாலும் நாங்கள் தான் சாரி கேட்கணும், ஏன் தப்பே பண்ணலனாலும் நாங்கள் தான் சாரி கேட்கணும் இல்லை என்று தீரன் கிண்டலாக சொல்லவும் தியா அவனை பார்த்து சிரித்தாள். சரி சரி போதும், நீ தூங்கு, லேட் ஆகுது, அப்புறம் பேசிக்கலாம் என்று தீரன் சொல்லவும் முடியாது என்று தியா தலையாட்ட, இப்பதானே சொன்ன சொல் பேச்சு கேட்கணும்னு என்று தீரன் அவளை பார்த்து பொய்யாக முறைக்கவும் சரி என்று தன் கண்களை மூடிக்கொண்டாள் தியா. அவளை பார்த்து புன்னகைத்த தீரன் அவளது கைகளை இறுக பிடித்து கொண்டு தியாவிற்கு இதமாக தட்டி கொடுக்க தியாவும் சற்று நேரத்தில் அப்படியே உறங்கி போனாள். அவளை பார்த்து கொண்டே இருந்த தீரனும் தன்னை அறியாமல் அப்படியே தூங்கிவிட்டான். மறுநாள் காலையில் இப்ராஹிம் மற்றும் தாத்தாவும் அதிதியுடன் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் மூவரும் தீரனிடம் தியாவின் உடல்நிலை பற்றி கேட்டனர். பிறகு தாத்தா, தீரா நீ வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்று சொல்ல அருகில் இருந்த அதிதி, ஆமா தீரன், நீங்க வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லவும் சரி என்று கிளம்பினான். இப்ராஹிமிடம் சென்ற தீரன், சரிங்க பாய், தியாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவன் அதிதியை பார்த்து, நீங்க ஆஃபீஸ்க்கு போங்க, தாத்தாவும் இப்ராஹிமும் இங்கே இருக்கட்டும் என்றான். இல்ல தீரன் என்று அதிதி ஏதோ சொல்ல வர, சிஸ்டர் நாங்க பார்த்துக்கிறோம், கவலைப்படாதீங்க என்றார் இப்ராஹிம். வேறு வழியில்லாத அதிதி, சரி நான் தியாவை பார்த்துட்டு கிளம்புறேன் என்று சொல்ல தீரனும் சரவணனும் அங்கிருந்து கிளம்பினர். உள்ளே தியாவின் அறையில் இப்ராஹிம், தாத்தா மற்றும் அதிதி அவளிடம் பேசிக்கொண்டிருக்க தியாவிற்கும் பேச முடியாமல் கண்களை மட்டும் அசைத்தபடி இருந்தாள். அப்பொழுது உள்ளே வந்த செவிலியர் இப்ராஹிம் மற்றும் தாத்தாவை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா, பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் என்று சொல்லவும் சரி என்று இப்ராஹிமும் தாத்தாவும் வெளியே வந்துவிட உள்ளே அதிதி மட்டும் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ஏதோ யோசித்த அதிதி வெளியே வந்தவள் தாத்தாவிடம், லேட் ஆகும் போல இருக்கு, நீங்க போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு ரிலாக்ஸா உட்காருங்க தாத்தா, முடிஞ்சதும் நான் கால் பண்றேன் என்று அதிதி சொல்லி அவர்களை அனுப்பி வைக்க இப்ராஹிமும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டவர், சரிங்க தாத்தா வாங்க ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிமும் தாத்தாவுடன் அங்கிருந்து கிளம்பினார். இவர்கள் சென்றதும் மீண்டும் தியாவின் அறைக்குள் சென்ற அதிதி என்ன செய்யலாம் என்று பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது நர்ஸ் தியாவிற்கு ட்ரெஸ்ஸிங்கை முடித்து இன்ஜெக்ஷனை போட்டவர் அங்கிருந்து சென்றுவிட தியாவின் அருகில் வந்தாள் அதிதி. அங்கிருந்த ஆக்சிஜன் சிலிண்டரை பார்த்தவளுக்கு கொடூரமான யோசனை தோன்றவும் உடனே அதன் அருகில் சென்ற அதிதி ஆக்சிஜன் சிலிண்டரில் உள்ள வால்வை எடுத்துவிட அதிலிருந்த ஆக்சிஜன் எல்லாம் வெளியேற ஆரம்பித்து விட்டது. தியா மருந்து கொடுத்த மயக்கத்தில் இருக்க அவளுக்கு நடப்பது தெரியவில்லை. அவளை பார்த்து சிரித்து கொண்டே நின்ற அதிதி ஆக்சிஜன் முற்றிலும் காலியானதும் மீண்டும் வால்வை அமுத்திவிட்டு சென்று தூரமாக உட்கார்ந்து விட்டாள். சற்று நேரத்திற்கு பிறகு தியாவிற்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் மூச்சு திணற ஆரம்பித்தது. அதை பார்த்து ரசித்து கொண்டு உட்கார்ந்திருந்த அதிதி, இன்னையோட உனக்கு கடைசி நாள், செத்துரு என்று சொல்லிவிட்டு அப்படியே பார்த்து கொண்டிருக்க தியா துடித்து கொண்டிருந்தாள்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.